பாட்டு பாடவா, நடனமாடவா, சேர்ந்து பேசவா, அருள் புரியவா. krishna Radhe krishna Radhe krishna Radhe krishna. krishna நீ பேகனே பாரோ, krishna நீ பேகனே பாரோ. சிங்கார புன்னகை கண்ணார கண்டாலே சங்கீத வீணையும் ஏதுக்கம்மா. krishna Radhe krishna Radhe krishna Radhe krishna. சலங்கை கட்டி ஓடி ஓடி வா வா, எங்கள் தாமரை கண்ணாடி ஆடி வா வா. krishna Radhe krishna Radhe krishna Radhe krishna. அள்ளி தந்து காலெடுத்து அடிமேல் அடி எடுத்து சின்ன கண்ணன் நடக்கையிலே சித்திரங்கள் என்ன செய்யும். krishna Radhe krishna Radhe krishna Radhe krishna. Tirupati மலை வாழும் வெங்கடேஷா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேஷா. krishna. சிங்கார கண்ணனே வாவா, தினம் சீரோடும் அருளோடும் வா வா, சிங்கார கண்ணனே வா வா. கோபியர் கொஞ்சும் ரமணா கோபால krishna, கோபியர் கொஞ்சும் ரமணா. krishna krishna krishna.